நம்ம எல்லாருக்குமே எது சரி எது தப்புன்னு நல்லா தெரியும். ஆனா தெரிஞ்சு வச்சிருக்கிறதுக்கும் நிஜத்துல நாம செய்யறதுக்கும் நடுவுல ஒரு பெரிய கேப் இருக்கு இல்லையா? அந்த கேப்பை எதுதான் நிரப்புது? உண்மையான இன்ஃப்ளூயன்ஸ். அது வெறும் வார்த்தைகள்ல இல்ல, நாம எப்படி வாழ்ந்து காட்டுறோங்கிறதுல தான் இருக்கு. சரி வாங்க, இத பத்தி இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
இது எனக்கோ உங்களுக்கோ மட்டும் வர்ற பிரச்சனைன்னு நினைக்கிறீங்களா? இல்லவே இல்ல. இது நம்ம எல்லாருக்குள்ளயும் நடக்கிற ஒரு பெரிய போராட்டம். ஒரு விஷயத்த செய்யணும்னு மனசுக்கு நல்லா தெரியும், ஆனா அதை செய்ய முடியாம தவிப்போம். ஏன் இந்த தடுமாற்றம் வருது? வாங்க, இத பத்தி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். பாருங்க, இந்த பிரச்சனை ஒன்னும் நேத்து இன்னைக்கு வந்ததில்ல. ஆயிரக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னாடியே மகாபாரதத்துல துரியோதனனே சொல்றான், எனக்கு தர்மம்னா என்னன்னு தெரியும், ஆனா என்னால அதை ஃபாலோ பண்ண முடியல. அதர்மம்னா என்னன்னு தெரியும், ஆனா அதை விடவும் முடியல அப்படின்னு. அப்போ பாருங்க, இது மனுஷனோட எவ்ளோ ஆழமான காலங்காலமா இருக்கிற ஒரு சவால்னு. அப்போ இதிலிருந்து என்ன தெரியுது? வெறும் நாலேஜ் மட்டும் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்துடாது. தியரியும் பெரிய பெரிய ஸ்பீச்சும் நமக்கு எந்த பக்கம் போகணும்னு வேணா வழிகாட்டலாம். ஆனா அந்த வழியில நம்மள வேகமா தள்ளி விட்டு ஒரு தைரியத்தை கொடுக்கறது எது தெரியுமா? ஒருத்தரோட முன்மாதிரியான வாழ்க்கை தான். சிம்பிளா சொல்லணும்னா, ஏத்தி வச்ச ஒரு விளக்கு இன்னொரு விளக்க பத்த வைக்கிற மாதிரி தான் இதுவும்.
சரி, இப்போ ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான அனுபவ கதைக்குள்ள போகலாம். சொல்லப்போனா இந்த முழு அனாலிசிஸோட மைய கருத்தே ஒரு ரயில் பயணத்துல கிடைச்ச ஒரு ஆச்சரியமான ஒரு கண்டுபிடிப்புல இருந்து தான் வந்தது.
இத படிச்சோனே ஒரு நிமிஷம் ஷாக் ஆன மாதிரி இருக்குல்ல? என்னடா இது, இவ்ளோ நேரம் முன்மாதிரி தான் எல்லாமேன்னு பேசிட்டு திடீர்னு இப்படி ஒரு வாக்கியத்தை பார்த்தா எப்படி இருக்கும்? இது ஏதோ தப்பா இருக்கிற மாதிரி தோணுதுல்ல?
ஆமா, நல்லா போயிட்டு இருந்த சாப்பாட்டுல கல் கடிச்ச மாதிரி இருக்கு. ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கிட்டு வர்றோம்னு நினைக்கும் போது இப்படி ஒரு வரி வந்தா குழப்பமாத்தான் இருக்கும். ஆனா வெயிட் பண்ணுங்க, கதை இன்னும் முடியல.
இப்ப பாருங்க, அந்த முழு வாக்கியம் இதுதான். மனிதர்களின் மனதை உருவாக்குவதில் முன்மாதிரி ஒரு முக்கிய விஷயம் அல்ல, அது மட்டுமே ஒரே விஷயம். அடடே, அந்த கடைசி சில வார்த்தைகள் எப்படி மொத்த அர்த்தத்தையும் தலைகீழா மாத்திடுச்சுன்னு பாத்தீங்களா? இதுதான் இதுதான் இந்த முழு அனாலிசிஸோட ஆணிவேர். நாம என்ன சொல்றோங்கிறத விட நாம எப்படி வாழ்ந்து காட்டுறோங்கிறது தான் எல்லாமே.
ஓகே, இந்த பவர்ஃபுல்லான வாழ்ந்து காட்டுறது நிஜத்துல எப்படி வேலை செய்யுது? இத நாம ரிப்பிள் எஃபெக்ட், அதாவது தாக்க அலைகள் அப்படிங்கிற ஒரு சிம்பிளான உருவகம் மூலமா புரிஞ்சுக்கலாம்.
ஒரு அமைதியான குளத்துல ஒரு சின்ன கல்லை தூக்கி போட்டா என்னாகும்? கரெக்ட். அந்த கல் விழுந்த இடத்துல ஒரு சின்ன அலை உருவாகும். அப்புறம் அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா விரிஞ்சு கடைசியா கரைய போய் தொடும். ஒரு லீடரோட முன்மாதிரியான செயலும் சரியா இதே மாதிரி தான். அவரோட செயல் முதல்ல அவருக்கு பக்கத்துல இருக்கிறவங்கள பாதிக்கும். அதுக்கப்புறம் அந்த தாக்கம் கொஞ்சம் கொஞ்சமா பரவி ஒரு கல்ச்சராவே மாறும். கடைசியா அதோட விளைவு ரொம்ப காலத்துக்கு நீடிச்சு நிக்கும்.
ஆனா இதுல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு. நீங்க போடுற அந்த கல், அதாவது அந்த முதல் செயல் எவ்வளவு வலிமையா இருக்கோ அதை பொறுத்து தான் அந்த அலையோட சக்தியும் இருக்கும். ஒரு லீடரோட செயல் நேர்மையா, உறுதியா, பவர்ஃபுல்லா இருந்தா மட்டும்தான் அதோட தாக்கம் கடைசி வரைக்கும் போகும். இல்லனா என்னாகும்? அந்த அலை பாதி வழியிலே காணாம போயிடும்.
சரி, தியரி எல்லாம் போதும். இது இன்னும் தெளிவா புரிஞ்சுக்க வாங்க நம்மளோட வரலாற்றுல இருந்து ஒரு மாசான உதாரணத்தை பார்க்கலாம். சிம்மகட் கோட்டைய கைப்பற்றின கதை. இது முன்மாதிரியான தலைமைக்கு ஒரு சூப்பரான எடுத்துக்காட்டு.
கொஞ்சம் இமேஜின் பண்ணி பாருங்க அந்த சீனை. தளபதி போர்க்களத்துல இறந்துட்டார், வீரர்கள் எல்லாருக்கும் பயம் வந்துடுச்சு, அவ்வளவுதான் தோத்துட்டோம்னு நினைச்சு தப்பிக்க இருந்த ஒரே ஒரு கயிற்றை நோக்கி ஓடுறாங்க. அந்த நேரத்துல இன்னொரு தலைவர் சூர்யாஜி என்ன பண்றார்? ஸ்பீச் குடுக்கறாரா? அட்வைஸ் பண்றாரா? இல்லவே இல்ல. அவர் செஞ்சது ஒரே ஒரு சின்ன ஆக்ஷன் தான். அவங்க தப்பிச்சு போக இருந்த அந்த கயிற்ற வெட்டிடுறார். அவ்வளவுதான். இனி ஒன்னு ஜெயிச்சு வாழணும், இல்ல போரிட்டு சாகணும் அப்படிங்கறத ஒரே ஒரு செயல் மூலமா புரிய வச்சுட்டார்.
ஆயிரம் அட்வைஸ், ஆயிரம் ஸ்பீச், இதெல்லாம் விட அந்த ஒரு செயல் எவ்ளோ பவர்ஃபுல்னு பாத்தீங்களா? இதுதான் முன்மாதிரியோட சக்தி. தோத்துருவோன்னு பயந்து ஓடின ஒரு படைய ஒரு சரித்திர வெற்றியை நோக்கி கொண்டு போனது அந்த ஒரே ஒரு துணிச்சலான செயல்தான்.
சரி, இந்த கதைகள், இந்த தத்துவங்கள்லாம் ஓகே. இப்போ இத நம்ம வாழ்க்கையோட கனெக்ட் பண்ணி பார்க்கலாம். நீங்க உங்க குடும்பத்திலயா இருக்கலாம், வேலை செய்யற இடமா இருக்கலாம், இல்ல உங்க ஃப்ரெண்ட் சர்க்கிளா இருக்கலாம். எங்க இருந்தாலும் நீங்களும் ஒரு தாக்கத்தோட மையமா தான் இருக்கீங்க.
பாருங்க, இந்த கோட் எல்லாத்தையும் ரொம்ப அழகா சொல்லுது. நம்மளோட ஒவ்வொரு சின்ன செயலும் ஒவ்வொரு முடிவும் ஒரு தாக்க அலைய கண்டிப்பா உருவாக்குது. அந்த அலை ஒரு நல்ல தாக்கத்தை ஏற்படுத்துதா, அது பவர்ஃபுல்லா இருக்கா அப்படிங்கறத பாத்துக்க வேண்டியது நம்ம ஒவ்வொருத்தரோட பொறுப்பு.
இந்த அனாலிசிஸோட இறுதியில உங்ககிட்ட ஒரே ஒரு கேள்விதான். நீங்க உருவாக்குற அந்த தாக்க அலைகள் எவ்ளோ தூரம் போகுது, அது எவ்ளோ வலிமையா இருக்கு, உங்களோட முன்மாதிரி எப்படி இருக்குன்னு ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. ஏன்னா கடைசியில நீங்க என்ன சொல்றீங்கங்கிறது முக்கியமே இல்ல, நீங்க என்ன செய்றீங்கங்கிறது மட்டும்தான் முக்கியம்.